Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு முக்கிய செய்தி உன்னிடம் தெரிவிக்க வந்திருக்கிறேன். இது நாள் வரை உன் சாயப்பா நடந்து கொண்டு இருந்த அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதை கேட்டு என் குழந்தை சற்று கவனமாக உன் வாழ்க்கையில் நடந்து அதன்படி நடந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையில் நீ நிதானமாக ஜெயித்து வாழ முடியும் என்று சொல்லியும் இருக்கின்றேன். என் அறிவாளி குழந்தையே, அதை கேட்டு என் குழந்தையின் வாழ்க்கையில் பக்குவப்பட்டு விட்டாய். எதை செய்தால் எப்படி நடந்தால் என் வாழ்க்கையை நான் பாதுகாப்பேன் என்று தெரிந்து இப்பொழுது நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் மன கட்டுப்பாட்டுடன் மனதை பொறுமையாக ஒருநிலைப்படுத்தி ஒவ்வொரு காரியத்தையும் நீ செயல்படுத்தி வருகிறது உன் சாயப்பாவிற்கு தெரியும். நான் அதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் துணையின் இல்லத்தில் இப்பொழுது நடந்து கொண்டு இருப்பது என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் சாயப்பா சாயப்பா என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் என் பிள்ளைக்கு சீக்கிரத்தில் நல்லதொரு முடிவை கொடுக்க வேண்டும் என்று நான் காத்திருக்கின்றேன் என்றும் என் நாமத்தை ஜபித்து கொண்டு உன் வாழ்க்கையை கவனித்து வரும் என் குழந்தையை நீ யாருக்கும் எந்த துரோகமும் என் மனதால் கூட செய்யவில்லை என்று உன் சாயப்பா நான் அறிவேன். யாராவது கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இருந்தால் உன்னால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்துவிட்டு என்னிடம் வந்து வேண்டுதலை வைப்பாய். அவர்களுக்கு உதவுங்கள் சாயப்பா, அவர்களுடைய வேதனையை போக்குங்கள் என்று. உன் மனதில் ஆயிரம் வேதனை இருந்தாலும் மற்றவர்களுடைய வேதனைக்காக நீ என்னிடம் வேண்டுதல் வைப்பது என் குழந்தையை நினைத்து நான் பெருமைப்படும் அளவிற்கு இருக்கிறது. இப்படி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை உன் துணையின் வீட்டில் இழப்புகள் வந்ததால் அந்த இழப்புகளுக்கு நீதான் காரணம் என்று சொல்லி உன்னை குற்றம் கூறி கொண்டு இருக்கிறார்கள். நீ செய்ததின் விளைவு தான் என்று நம் வீட்டில் இப்படி ஆகிவிட்டது என்று உன் துணையிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களுக்கு விட்ட சாபங்கள் தான் அவர்களின் இல்லம் இப்பொழுது இழப்புகளை சந்தித்து கொண்டு இருக்கிறது என்று உன்மேல் பழி சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது அல்லவா உன் உள்ளத்தை பற்றி? எப்பொழுதும் வாழ்க்கையில் நம்மை பற்றி தெரியாதவர்களுக்கும் நாம் அருமை புரியாதவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. புரிய வைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இருந்தால் இந்த ஒரு வாழ்க்கை உனக்கு பத்தாது. அதனால் இவர்களை எல்லாம் நீ ஓரமாக ஒதுக்கி வைத்துவிடு. ஆனால் நானும் இப்பொழுது சொல்கிறேன், அவர்கள் இழப்புக்கு நீதான் காரணமாக இருக்குமோ என்று புரியவில்லை தானே சொல்கிறேன். கேள், உனக்கு இத்தனை வேதனைகளையும் பிரிவுகளையும் கொடுத்து தந்த அந்த உன் துணை வாடிக்கொண்டு என் குழந்தையை வருத்துகிறது. காரணமான அவர்களுக்கு இத்தனை பழிகள் வருகிறது என்றால் அது உன்னுடைய உன்னை படுத்திய பாடுகளும் நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டு இருக்கும் வேதனைக்கும் காரணமான அவர்கள் பாவத்தின் சம்பளத்தை தானே அவர்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அது உன்னால் தானே வந்து இருக்கும். அதனால் சுலபமாக புரிந்து கொண்டார்கள். அவர்கள் உன்னால் தான் வந்தது என்று இவர்கள் எல்லாம் பட்டு திருந்துபவர்கள். பட்டு திருந்தி உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உன் துணையோடு ஒன்று சேர்ப்பார்கள் என்று காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.